ஒரு பேபியை எப்படி பிடிச்சி தூக்கணும், எப்படி பிடிச்சி தூக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஈவன் ஒரு சில டாக்டர்ஸ் கூட தெரியாது. அப்படின்னா பேரண்ட்ஸ்க்கு இன்னும் டிஃபிகல்ட்டாகவே இருக்கும். ஸோ ஒரு பேபியை வந்து நம்ம ஒழுங்காக ப்ராப்பராக பிடிச்சி தூக்கலை அப்படின்னா அவங்களுக்கு ஃபிசிக்கலி டேமேஜ் ஆகிறதுக்கு, ஃபிசிக்கல் இன்ஜுரி ஆகிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. டிஸ்லொகேஷன், அதாவது ஷோல்டர் டிஸ்லொகேஷன் ஆகிறதுக்கோ, இல்லை அவங்களுக்கு வலி வர்றதுக்கோ, இல்லை அன்னெசரியாக அழுகிறதுக்கோ நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஈவன் நம்ம வந்து பீடியாட்ரிஷியன் விட்டுட்டு நீங்கள் எந்த டாக்டர்கிட்ட போயிட்டு நீங்கள் வந்து பேபியை ஹேண்டில் பண்ண சொன்னாலும் அவங்களுக்கு வந்து பேபியை தூக்குறதுக்கே முதல்ல டிஃபிகல்ட்டாக இருக்கும். ஈவன் ஒரு சில பீடியாட்ரிஷனுக்கே வந்து it's difficult. So இப்போ வந்து இந்த பேபியை வச்சு எப்படி பேபியை முதல்ல வந்து தூக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறேன். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களுடைய பேபி ஆன் அண்ட் ஆவரேஜ் எவ்வளோ ஹைட் இருப்பாங்கன்னு பார்த்தா உங்களுடைய இந்த எல்போ சைஸில் தான் இருப்பாங்க. ஸோ இவங்களை தூக்குறதுக்கு நம்மளுக்கு மெயினான சப்போர்ட் என்னென்னா இந்த ஜஸ்ட் ஒரு கையிலே அவங்கள தூக்கிடலாம். ஸோ எப்படி தூக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். ஸோ பேபியை மெயினாக தூக்குறதுக்கு முன்னாடி அவங்களுடைய ஹெட்டு, அப்புறம் வந்து பேக்கு, அப்புறம் அவங்களுடைய பட்டக்ஸ், இதை சப்போர்ட் பண்ணணும். ஸோ இது வந்து நியூ பார்ன் பேபி. ஸோ இன்றைக்கி தான் பிறந்திருக்கிறாங்க. ஸோ இவங்களை இப்போ பாருங்கள், இவங்களுடைய ஹெட்டு, அவங்களுடைய நெக்கு, அப்புறம் பேக்கை நான் சப்போர்ட் பண்ணியிருக்கிறேன். அப்புறம் அவங்களுடைய பட்டக்ஸை நான் சப்போர்ட் பண்ணியிருக்கிறேன். This is the easiest simplest method. ஒரு பேபியை வந்து ஈஸியாக நம்ம தூக்கிடலாம். ஓகேவா? ஸோ இப்படி தான் வந்து பேபியை தூக்கணும். ஸோ அவங்களுடைய ஹெட்டு, அப்புறம் வந்து நெக்கு, அப்புறம் வந்து பேக்கு, அப்புறம் பட்டக்ஸ். ஸோ இப்படி சப்போர்ட் பண்ணிங்கன்னா அவங்கள வந்து ஈஸியாக கேரி பண்ணிடலாம். ஸோ இப்போ என்னென்ன காமனஸ்ட் வே ஆஃப் நான் இது வரைக்கும் பார்த்த வரைக்கும் எப்படி பேபியை தப்பாக தூக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா, இப்படி வந்து பேபியை வந்து அண்டர் ஆர்மில் கை வச்சு தூக்குவாங்க. அப்படி தூக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து நெக் சப்போர்ட் இன்னும் டெவலப்பே ஆகலை. ஸோ அது வந்து it create a problem. ஒரு ரெண்டாவது ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, so called the modern world, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பேபி கேரியர். ஸோ ஒரு ஸ்லிங் மாதிரி வச்சுருப்பாங்க, பேபியை நடுவில் வந்து உட்கார வச்சுருப்பாங்க. They will do whatever they do. அதாவது பேக் மாதிரி. ஸோ முன்னாடி பேக்கை மாட்டிட்டு பேக்கை ஃபுல்லாக பேபியை வச்சுருந்தா எப்படி இருக்கும், ஸோ அந்த மாதிரி வச்சுருப்பாங்க. ஸோ இப்போ வந்து அந்த பேக்கில் வந்து வைக்கும்போது என்ன ப்ராப்ளம் வருது அப்படின்னா, so they can use the bag, baby கேரியர்னு சொல்லுவாங்க, அதை யூஸ் பண்ணலாம். ஸோ அதை நீங்கள் பேபி எப்படி வச்சுட்டு ஹெட்டை வந்து ஒரு சைடு டேர்ன் பண்ணி வைக்கணும். ஸோ இப்படி இருக்கணும் அவங்க பேபி. ஸோ இப்படி இருக்கிறதுனால அவங்களுக்கு மூச்சு திணறல் வராது. என்ன நான் பார்க்குற ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, ஹெட்டை வந்து அப்படியே டேரெக்டாக வச்சுருப்பாங்க. எப்படி இருப்பாங்க அப்படின்னா, ஸோ இவங்க தான் பேபி அப்படின்னா, சரி சரி ஓகே ஓகே. ஸோ இப்படி இருக்கும். ஸோ இப்படி இருக்கிறனால மூச்சு திணறல் வரும். அப்புறம் இன்னொரு காமனான ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, பேபி அப்படி வந்து இப்படி அவுட் ஃபேஸிங்கில் இப்படி பிடிச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இப்படி பிடிச்சிக்கிட்டு இருக்கக்கூடாது, அதுவும் தவறு. ஸோ பேபியை வந்து உங்கள் சைடு ஃபேஸ் பண்ணி தான் நீங்கள் பிடிச்சிருக்கணும். ஸோ மோஸ்ட் காமனாக நடக்கிற ப்ராப்ளம் என்னென்னா, ஆம்பிட்டுக்குள்ளே கை வச்சு பிடிக்கிறது. பேபி கேரியர் யூஸ் பண்ணும்போது ஃபேஸ் வந்து கவர் ஆகிடும், அதாவது மூச்சு அடைக்கிற மாதிரி வச்சுக்கிறது. அப்புறம் பேபியை வந்து உங்கள் சைடு, அதாவது ஃபேஸ் பண்ணாமல் அவுட் சைடு ஃபேஸ் பண்ணி பார்த்து பிடிக்கிறது. ஸோ இந்த மூணுமே நான் வந்து மோஸ்ட் காமனாக பார்க்குற wrong method of holding the baby. So நீங்கள் இப்படி பிடிச்சிங்க அப்படின்னா ஆப்வியஸ்லி பேபிக்கு வந்து ஃபிசிக்கல் இன்ஜுரிஸ் வரும். ஸோ இந்த பொசிஷன்லலாம் கண்டிப்பாக நீங்கள் பிடிக்கக்கூடாது. பேபியை ஜஸ்ட்டு ஹெட்டு, பேக்கு, அவங்களுடைய பட்டக்ஸ் ரீஜனை சப்போர்ட் பண்ணி பிடிங்க. ஃபிசிக்கல் இன்ஜுரிஸ் வர்றதை வந்து நம்ம வந்து 100% நம்ம வந்து தவிர்க்கலாம். ஸோ கான்ஃபிடெண்ட்டாக பேபியை பிடிச்சி பழகுங்க. நீங்கள் மட்டும் இல்லை, வீட்டில் உள்ள ஹஸ்பண்டும் அவங்கள வந்து பேபியை வந்து ஹோல்டு பண்ணுறதுக்கு மதர் வந்து கண்டிப்பாக கான்ஃபிடென்ட்டோட நம்ம ட்ரைனிங் கொடுக்கலாம்.